Hi hello அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா 10th 9th முடிச்சுட்டு 8th தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ அந்த பாடத்தை வெற்றிகரமாக நம்ம சீக்கிரம் முடிக்கலாம் அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஏற்கனவே நம்ம அணு அமைப்பில் ஒரு பாடம் நம்ம ஸ்டார்டிங் வந்து பார்த்தோம். அதை நம்ம தொடர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து லேபஸ்ட் அண்ட் பாரஸ்க்கான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். அடுத்து நம்ம வீடியோ போயிட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே ஒரு கொஸ்டின் வரும். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? சரி கைஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அணுக்களை பார்ப்பதற்கு பயன்படும் அந்த கருவி தான் கேட்டிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா செம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்கேனிங் எலக்ட்ரோ மைக்ரோஸ்கோப் அப்படின்னு வந்து அதை சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, நம்ம அடுத்து இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே வந்து அணுவை பற்றி பார்த்துட்டோங்க. ஸோ அணுவை பற்றி பார்த்துட்டு அதனோட தொடர்ச்சி தான் டால்டன் ஒரு அணுக்கொள்கை, அதனோட வரம்புகள் எல்லாமே பார்த்தோம். அதனோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். அடிப்படை துகள்கள் கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னா, ஸோ இப்போ இந்த டால்டன் என்ன சொல்லிட்டார், அணுவை பிளக்க முடியாது, டெமோக்ராட்டிஸ்லாம் அப்படி சொல்லிட்டார். ஏன்னா அப்போல்லாம் வந்து எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான்களை வந்து கண்டுபிடிக்கல. அணுக்குள்ள இருக்கிற அந்த இதை பற்றி என்ன பண்ண உட்கரு இருக்கா, சுற்றி எலக்ட்ரான்கள் வட்டப்பாதை இருக்க, அந்த விஷயங்கள் எதுவுமே என்ன பண்ணல, அப்போல்லாம் கண்டறியப்படாதனால அவங்க அப்படி சொல்லிட்டாங்க. சரிங்களா? சரி, இதனால் என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாளடைவில் வந்து அந்த அடிப்படை துகள்கள்லாம் கண்டுபிடிக்கப்படுதுங்க. 1878ஆம் ஆண்டில் சார் வில்லியம் குருக் என்பவர் மின்னிறுக்க குழாயை கொண்டு சோதனை மேற்கொள்ளும் போது இரு உலோக மின்வாய்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் கண்ணிற்கு புலப்படும் வகையில் ஒளிக்கதிர் பாய்வதை கண்டார். ஓகே, யாருங்க? ஸோ நம்ம வில்லியம் குருக் என்ன பண்ணுறாரு, 1878இல் இவர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா ஒரு மின்னிறுக்க குழாயை சோதனைக்கு எடுத்துக்கிறாருங்க. ஸோ சோதனைக்கு எடுத்து என்ன பண்ணுறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் மின்வாய்களுக்கிட்டே வந்து மின்சாரத்தை செய்தப்போ ஒரு சின்ன ஒளி ஸ்பார்க் வார்த்தை வந்து இவர் பார்க்குறாரு. இக்கதிர்கள் குறுக்கதிர்கள் அல்லது கேத்தோடு கதிர்கள் எனப்பட்டன. ஏன்னா யார் ஆராய்ச்சி பண்ணது? வில்லியம் குருக் ஆராய்ச்சி பண்ணதால என்னன்றாங்க, குறுக்கதிர்கள் அல்லது கேத்தோடு கதிர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இச்சோதனையில் பயன்படும் மின்னிறுக்க குழாய் குரு குழாய் அல்லது கேத்தோடு கதிர் குழாய் என அழைக்கப்படுகிறது. ஸோ பாருங்க, அதில் வர அந்த கதிரை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், குறுக்கதிர் அல்லது கேத்தோடு கதிர்னு சொல்கிறோம். இந்த சோதனையில் ஒரு டியூப்பை பயன்படுத்துகிறாங்க இல்லைங்களா, ஒரு குழாயை பயன்படுத்துகிறாங்க இல்லைங்களா. ஸோ அந்த குழாய் என்னன்னு சொல்கிறாங்களான்னா குறுக்குழாய் அல்லது கேத்தோடு கதிர் குழாய் அப்படின்னு சொல்கிறாங்க. குருக்குழாய் அல்லது கேத்தோடு கதிர் குழாய் அப்படின்னு சொல்கிறாங்க. கேத்தோடு கதிர்குழாய் என்பது வாயு நிரப்பப்பட்ட இருபுறமும் மூடப்பட்ட ஒரு நீண்ட கண்ணாடி குழாய் ஆகும். ஓகேங்களா? அங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதாங்க கேத்தோடு கதிர் குழாய். பாருங்க, இருபுறமும் மூடப்பட்ட, முழுசாக என்ன பண்ணியிருக்காங்க, வாயுக்களால் நிரப்பப்பட்ட ஒரு கண்ணாடி குழாய் தான் நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம என்ன சொல்கிறோம், கேத்தோடு கதிர் குழாய் அல்லது குரு கதிர் குழாய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதன் இரு முனைகளிலும் இரு உலோக தகடுகள், அதாவது மின்வாய்கள் அதிக மின்னழுத்த வேறுபாடு தரும் மின்கலனுடன் இணைக்கப்பட்டுள்ளன. ஸோ பாருங்க, இதனோட இரு முனைகளிலும் இந்த முனையில் பார்த்தீங்களா? ஓகே, எங்கே பாருங்க. ஸோ இதனோட முனையில் எங்கே இணைச்சிருக்காங்களா, இதனோட முனையில் எங்கே இணைச்சிருக்காங்க. அப்போ ரெண்டு முனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மின்னழுத்தத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மின்கலனால் என்ன பண்ணப்பட்டுள்ளது, இணைக்கப்பட்டுள்ளது.
இதன் இரு மின்கலன்களின் எதிர்மின் முனையுடன் இணைக்கப்படும் மின்வாய் கேத்தோடு எதிர்மின்வாய் எனவும், நேர்மின் முனையுடன் இணைக்கப்படும் மின்வாய் ஆனோடு எனவும் நேர்மின்வாய் எனவும் அழைக்கப்படுகிறது. இங்கே பாருங்க. ஸோ இது எதிர்மின் வாயோட இதை இணைச்சிருக்காங்களா, அதனால இது என்னன்னு சொல்கிறாங்க, கேத்தோடனும். இது நேர்மின் வாயோட இணைச்சிருக்கிறதுனால இதை ஆனோடு அல்லது நேர்மின் வாய் அப்படின்னு இதை வந்து அழைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், வில்லியம் குரூக் என்பவர் தான் வந்து மின்னிறுக்க குழாயில் வந்து சோதனை மேற்கொள்ளும் போது ஒரு ஒளி கதிர் உருவாகத்தை பார்க்குறாரு. அதை தான் குரு கதிர் அல்லது கேத்தோடு கதிர்னு சொல்கிறாரு. இச்சோதனையில் பயன்படுத்திய அந்த மின்னிறுக்க குழாய் தான் கேத்தோடு குழாய் அல்லது குரு கதிர் குழாய் அப்படின்னு வந்து அதை சொல்கிறாங்க. இந்த குழாய் வந்து இந்த டியூப் வந்து பார்த்தீங்கன்னா வாயுக்களால் நிரப்பப்பட்ட ஒரு கண்ணாடி குழாய் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் என்ன பண்ணுது, ஸோ மின்னிறுக்க குழாயால் இணைக்கப்பட்டிருக்கு. அந்த மின்னிறுக்கத்தில் வந்து பார்த்தா நேர்மின் முனையில் இணைக்கப்பட்டது நேர்மின் வாய் ஆனோடனும், எதிர்மின் வாயில் இணைக்கப்பட்டது எதிர்மின் வாய் கேத்தோடுன்னு சொல்கிறாங்க. மேலும் அதன் பக்க குழாயானது இறைப்பானுடன் இணைக்கப்பட்டுள்ளது, அதாவது பம்புடன். மின்னிறுக்க குழாயினுள் உள்ள அழுத்தத்தை குறைக்க இறைப்பான் பயன்படுகிறது. ஓகேங்களா? ஸோ என்ன பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இறைப்பான் இருக்கா. ஸோ இதில் இருக்கிற அந்த அழுத்தம் ரொம்ப அளவுக்கு அதிகமான அழுத்தமாக இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ப்ரெஷரை நம்ம கண்ட்ரோலுக்கு வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கு தான் வந்து இந்த இறைப்பான் வந்து பயன்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம மின்னிறுக்க குழாயை பற்றி தெளிவாக பார்த்துட்டோம். மின்சாரம் மற்றும் காற்றின் வழியே பாயும் போது வாயு மூலக்கூறிலிருந்து எலக்ட்ரான் வெளியேறுவதால் அயனிகள் உருவாகின்றன. இதுவே மின்னிறக்கம் எனப்படும். பாருங்க, மின்னிறக்கம் என்னது? மின்சாரம் வந்து காற்றின் வழியே பாயும் போது வாயு மூலக்கூறிலிருந்து எலக்ட்ரான்கள் வெளியேறுகிறது. ஸோ அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணோம், அந்த கண்ணாடி குழலில் கேஸ் தானே நம்ம ஃபில் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்குள்ள இருந்து என்ன வெளியேறுதான், அந்த எலக்ட்ரான்கள் வந்து வெளியேறுதுங்க. அப்போ எலக்ட்ரான் வெளியேறப்ப எலக்ட்ரான்கள் வந்து எதிர்மின் வாய் கொண்டது இல்லையா, அப்போ அயனிகள் அங்கே உருவாகுது. அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், மின்னிறக்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதான் நம்ம என்னன்னு சொல்றோம், மின்னிறக்கம் அப்படின்னு சொல்றோம். இது தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது எலக்ட்ரான் கண்டுபிடிப்பு. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் பாருங்க. 10,000 வோல்ட் அல்லது அதற்கு மேற்பட்ட உயர் அழுத்த மின்சாரத்தை வளிமண்டல அழுத்தத்தில் வாயு அல்லது காற்றினால் நிரப்பப்பட்ட மின்னிறுக்க குழாயினுள் செலுத்தும் போது காற்றின் வழியே எந்த விதமான மின்சாரமும் பாய்வதில்லை. பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்த்தோம், காற்று வழியாக மின்சாரம் பாய்ஞ்சாதான் அந்த இடத்துல ஒரு மின்னிறக்கம் ஏற்படும், ஏதோ ஒரு இது ஏற்படும், நம்ம அது மூலம் ஆராய்ச்சி பண்ண முடியும். ஆனால் நம்ம 10,000 வோல்ட் அல்லது அதற்கு மேற்பட்ட உயர் அழுத்தத்தில் நம்ம பண்ணுறப்போ எந்த விதமான ஒரு மின்சாரமும் பாயலையா, எந்த விதமான ஒரு இதுவும் மாறுபாடும் ஏற்படலை. ஆனால் மின்னிறக்க குழாயில் 0.001 மில்லிமீட்டர் அளவிலான, நோட் பண்ணிங்க, 0.001 மில்லிமீட்டர் அளவிலான குறைந்த வளிமண்டல அழுத்தத்தில் நிரப்பப்பட்டிருக்கும் வாயுவின் வழியே 10,000 வோல்ட் அளவிலான உயர் அழுத்த மின்சாரத்தை செலுத்தும் போது குழாயின் மறுமுனையில் ஒளிர்தல் ஏற்படுவதை காணலாம். அப்போ என்னாச்சா, அந்த நம்ம முதல்ல நம்ம என்ன பார்த்தோம், அந்த வளிமண்டல வாயு அழுத்தத்தில் வைக்கிறப்ப எந்த விதமான மாற்றமும் வரல. இப்போ என்ன பண்ணுறோம், அந்த நம்ம இறைப்பான் ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தோம்னா அந்த இறைப்பானை வச்சு அதை 0.001 மில்லிமீட்டர் அந்த வளிமண்டல அழுத்தத்துக்கு அதை குறைக்கிறப்போ வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல என்ன ஏற்படுதுங்க, ஸோ மின்சாரம் போய் அந்த இடத்துல ஒரு ஒளிதல், ஒரு ஸ்பார்க் வந்து அங்கே ஏற்படுது.
இக்கதிர்கள் எதிர்மின் வாயிலிருந்து வெளிவருவதால் இது கேத்தோடு கதிர்கள், அதாவது எதிர்மின் வாய் கதிர்கள் எனப்பட்டன. பின்னர் இவை எலக்ட்ரான்கள் என பெயரிடப்பட்டன. ஸோ பாருங்க, இது எங்கேருந்து வருதான்? இது எதிர்மின் வாயிலிருந்து அந்த கதிர்கள் உருவாகி வரதுனால இது என்னன்னு சொல்றாங்க, எதிர்மின் வாய் கதிர்கள் அல்லது கேத்தோடு கதிர்கள் அப்படின்றாங்க. பின்னாடி வந்து அதுக்கு என்னன்னு பேர் வைக்கிறாங்க, எலக்ட்ரான் அப்படின்ற பேருக்கு வந்து இது வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்தோமா 0.001 மில்லிமீட்டர் அளவில் நமக்கு சிறிய அளவில் அந்த வளிமண்டல அழுத்தத்தை வைக்கிறப்ப தான் என்ன ஆகுதுங்க, அதுல இருந்து ஒரு ஸ்பார்க் உருவாகுது. அது கேத்தோடு, அதாவது எதிர்மின் வாயிலிருந்து வரதுனால அது எதிர்மின் வாய் கதிர்கள் அல்லது கேத்தோடு கதிர்கள்னு சொல்றாங்க. அதுதான் பின்னாடி எப்படி அழைக்கப்படுது, எலக்ட்ரான் அப்படின்னு சொல்லிட்டு அது அழைக்கப்படுது. காற்று மின்கடத்தா பொருளாக இருப்பது இயற்கையின் வரமாகும். ஒருவேளை காற்று ஒரு சிறந்த மின்கடத்தியாக இருக்குமானால் எதிர்பாராத விபத்தினால் உருவாகும் சிறு மின்பொறி கூட மிகப்பெரிய ஆபத்தினை விளைவிக்கக்கூடும். ஆமாங்க, ஏன்னா காற்று வந்து ஒரு மின்கடத்தா பொருளாக இருக்குது. நினைச்சு பாருங்க, காற்று வந்து ஒரு மின்கடத்தும் பொருளாக இருந்து மின் கடத்தும் அப்படின்னா சின்னதாக ஒரு ஸ்பார்க் ஏற்பட்டால் கூட என்ன ஆகும், சுற்றி அந்த காற்று போகிற இடம்லாம் மின்சாரம் பாயும். அப்போ யாருமே வந்து உயிரோட இருக்க முடியாது, மிகப்பெரிய விபத்துக்கள்லாம் வந்து ஏற்படும். சரி, கேத்தோடு கதிர்களின் பண்புகள் இப்போ தான் பார்த்தோம்ல. ஏன்னா அந்த ஒளி வந்து எதிர்மின் வாயிலிருந்து வரதுனால நம்ம எதிர்மின் வாய் கதிர்கள் கேத்தோடு கதிர்கள்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் நம்ம அதனோட பண்புகள் தான் பார்க்க போகிறோம். கேத்தோடு கதிர்கள் எதிர்மின் முனையிலிருந்து நேர்மின் முனையை நோக்கி நேர்கோட்டில் பயணிக்கின்றன. ஓகே, ஏன்னா என்ன பண்ணோம், எதிர்முனையிலிருந்து நேர்மின் முனையை நோக்கி தான் என்ன பண்ணும், பயணிக்கும். ஏன்னா வேறு ஒரு முனைகள் ஒன்று ஒன்று இருக்கும் இல்லையா, அப்போ என்ன பண்ணும், நேர்மின் முனையை நோக்கி தான் பயணிக்கும். அது எப்படி நேர்கோட்டில் பயணிக்கும், அதான் முக்கியமான பாயிண்ட். ஸோ கேத்தோடு கதிர்கள் வந்து நேர்மின் முனையை நோக்கி நேர்கோட்டில் பயணிக்கின்றன. கேத்தோடு கதிர்கள் துகள்களால் உருவாக்கப்பட்டவை, எனவே இவை நிறை மற்றும் இயக்க ஆற்றலை பெற்றிருக்கின்றன. ஓகேங்களா? ஸோ துகளால் உருவாக்கப்பட்டவைக்கு எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட நிறை இருக்கும், ஒரு குறிப்பிட்ட இயக்க ஆற்றல் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இதுவும் துகளால் உருவாக்கப்பட்டிருக்கிறதுனால இதுக்கு என்ன இருக்கு, ஒரு நிறை இருக்கு, ஒரு இயக்க ஆற்றல் வந்து இருக்கு. எதுக்கு? கேத்தோடு கதிர்களுக்கும், அதாவது எலக்ட்ரானுக்கு. அடுத்து கேத்தோடு கதிர்கள் எதிர்மின் சுமையை பெற்றுள்ளதால் இவை மின்புலம் மற்றும் காந்தப்புலத்தால் விலக்கமடைகின்றன. கண்டிப்பாக விலக்கமடையும். ஏன்னா ஒரு மின்சுமை இருக்கு, இப்போ அதே மின்சுமை வரப்ப என்ன ஆகும், அது வேற பக்கம் போகும். வேற்று மின்சுமை வரப்ப அதை நோக்கி ஈர்க்கப்படும். அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒரு டேவியேஷன் வந்து அதில் இருக்கும். அப்போ இது மின்சுமை கொண்டுள்ளதால, எதிர்மின் சுமை பெற்றுள்ளதால மின்புலம் மற்றும் காந்தப்புலத்தால் கண்டிப்பாக என்ன ஆகும், விலக்கம் அடைகின்றன. கேத்தோடு கதிர்களின் பண்புகள் மின்னிறுக்க குழாயில் நிரப்பப்படும் வாயுக்களை பொறுத்து மாறுபடுவது இல்லை. இது முக்கியமான பாயிண்ட், இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பார்த்தோம், அந்த குரு கதிர்களில் அந்த கண்ணாடிக்குள்ள என்ன பண்ணுறோம், நம்ம கேஸை ஃபில் பண்ணுறோம்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த கேஸை எந்த கேஸை ஃபில் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் இதனோட அந்த பண்புகள் வந்து இருக்கும். கேத்தோடு கதிரோட பண்புகள் இருக்குன்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த கேஸுக்கும் கேத்தோடு கதிரோட பண்புகளுக்கும் சம்பந்தமே இல்லை. கண்டிப்பாக அதை சார்ந்து இது இருப்பது இல்லை, தெளிவாக சொல்லிட்டாங்க. ஓகேங்களா?
அடுத்து தொலைக்காட்சி பெட்டியில் கேத்தோடு கதிர்கள் மின்காந்த சுருள்களால் உருவாக்கப்படும் காந்தப்புலத்தால் விளக்கமடைந்து அதன் முகப்புத்திரையில் வீழ்த்தப்படுகின்றன. இவையே ஒளிப்படத்தை உருவாக்குகின்றன. பாருங்க, அப்போ நம்ம டிவி பார்க்குறோம் இல்லையா, அதில் அந்த கேத்தோடு கதிர்கள் தான் அது உள்ள இருக்கிற அந்த மின்காந்த சுருள்களால் உருவாக்கப்பட்டு காந்தப்புலத்தால் விளக்கம் அடையுதுங்க. ஏன்னா மேலே ரொம்ப ஒரு பாயிண்ட் பார்த்தோம், கேத்தோடு கதிர்கள் காந்த புலத்தாலும் மின்புலத்தாலும் விளக்கம் அடையும். அப்போ காந்தப்புலத்தால் விளக்கம் அடைஞ்சு முன்னால் இருக்கிற முகப்பறையில் வந்து விழுது. அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், டிவியை வந்து நம்ம ஆப்போசிட்டில் உட்காந்து பார்க்குறோம். ஸோ பாருங்கள், எலக்ட்ரான் உமிழ்வு. ஸோ என்ன பண்ணுறாங்க, குறைந்த அழுத்தம் உள்ள வாயு உள்ள நிரப்பியிருக்காங்க. இது ஆனோடு, இது கேத்தோடு. ஓகேங்களா? அப்போ இது கேத்தோடு கதிரிலேருந்து தான் இது என்ன ஆகுது, உருவாகி நேராக போய் திரையில் விழுது பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, அப்போ கேத்தோடு இதுலேருந்து உருவாக்குறாங்க. இது கேத்தோடுலேருந்து உருவானதால் தான் என்னன்னு சொன்னாங்க, எலக்ட்ரான் அப்படின்னு இது சொன்னாங்க. சரிங்களா? சரி, இதோட நம்ம பார்க்க போகிறது புரோட்டான் கண்டுபிடிப்பு. ஸோ இந்த அடிப்படை துகள்கள் அப்படியே கண்டுபிடிப்பு எல்லாமே பார்த்தலாம். அணுவானது நடுநிலைத்தன்மை உடையது. அணுவில் எதிர்மின்னோட்டம் கொண்ட துகள்கள் இருப்பதால் அவற்றை சமன் செய்ய அதே அளவிலான நேர்மின்னோட்டம் கொண்ட துகள்கள் இருக்க வேண்டும் என கோல்டுஸ்டீன் கருதினார். பாருங்க, சூப்பராக சொல்லியிருக்கார் பாருங்க. ஏன்னா ஒரு அணு வந்து நியூட்ரலைஸாக இருக்குது, ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னா அப்போ அதில் எலக்ட்ரான் இருக்குன்னா அப்படின்னா அப்போ அதுக்கு ஈக்குவலான நேர்மின் தன்மை கொண்ட துகள் உள்ளே இருக்கணும். இல்லைன்னா இது ஒரு நடுநிலைத்தன்மை கொண்டதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்றது யாரு, கோல்டுஸ்டீன் வந்து திங்க் பண்ணியிருக்காரு. கோல்டுஸ்டீன் துளையிடப்பட்ட எதிர்மின் வாயை பயன்படுத்தி எதிர்மின் வாய் கதிர் சோதனையை மீண்டும் நடத்தினார். என்ன பண்றாரு பாருங்க, துளையிடப்பட்ட எதிர்மின் வாயை பயன்படுத்தி யாரு, கோல்டுஸ்டீன் என்ன பண்றாரு, அந்த துளையிடப்பட்ட எதிர்மின் வாயை பயன்படுத்தி என்ன பண்றாருங்க, ஒரு மீண்டும் இந்த சோதனை வந்து நடத்துறாரு. குறைந்த அழுத்தத்தில் உள்ள வாயுவினில் உயர் மின் அழுத்தத்தை செலுத்தும் போது எதிர்மின் வாயின் பின்புறம் மங்கிய சிவப்பு நிற ஒளியானது தோன்றுவதை கண்டார். ஸோ என்ன பண்றாரு இவரு, ஸோ அழுத்தத்தில் உள்ள வாயுவினில் இந்த குறைந்த அழுத்தத்தில் உள்ள வாயுவில் உள்ள உயர் மின் அழுத்தத்தை மறுபடியும் செலுத்தி பார்க்குறப்போ எதிர்மின் வாயின் பின்புறம், ஸோ பாருங்க, நம்மளுக்கு என்ன தெரியும், எதிர்மின் வாயிலிருந்து கேத்தோடு கதிர்கள் உருவாகுதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கு பின்புறமே வந்து பார்த்தோன்னா ஒரு மங்கிய ரெட் கலர்ல என்ன ஆகுதான், இன்னொரு ஒரு ஒளி தோணுவதை அவர் கண்டுபிடிச்சிட்டாருங்க நம்மளால. அப்ப என்ன பண்றாரு பாருங்க, இக்கதிர்கள் நேர்மின் வாயிலிருந்து உருவாவதால் அவை நேர்மின் வாய் கதிர்கள் அல்லது ஆனோடு கதிர்கள் அல்லது கால்வாய் கதிர்கள், இந்த வேர்டு ரொம்ப முக்கியம், என அழைக்கப்பட்டன. நேர்மின் வாய் கதிர்கள் நேர்மின்னோட்டம் கொண்ட துகள்களால் ஆனவை. ஸோ நம்ம என்ன பண்ணாரு, இது சூப்பராக ஒரு திங்க் பண்ணார். அதாவது இப்போ எலக்ட்ரான் வந்து எதிர்மின் சுமை கொண்டதாக இருக்குதுனா அப்போ ஒரு அணு நியூட்ரலாக இருக்குதுனா கண்டிப்பாக நேர்மின் சுமை கொண்ட துகள் அது உள்ள இருக்கணுமே. அப்போ என்ன இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்றாரு, துளையிடப்பட்ட எதிர்மின் வாயை மறுபடியும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாரு. அப்போ குறைந்த வளிமண்டல அழுத்தத்தில் என்ன பண்றாரு, ஒரு மின்னழுத்தத்தை செலுத்துறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கனவே போன எதிர்மின் வாய் கதிருக்கு பின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மங்கிய ரெட் கலர் ஒரு கலரை கண்டுபிடிக்கிறாரு. இது எங்கேருந்து வருதுனா நேர்மின் வாயிலிருந்து வரதுனால. இது என்னன்னு சொல்றாரு அவரு, நேர்மின் வாய் கதிர்கள் அல்லது ஆனோடு கதிர்கள் அல்லது கால்வாய் கதிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அழைக்கப்பட்டன. நோட் பண்ணீங்க, கால்வாய் கதிர்கள்.
நேர்மின்வாய் கதிர்கள் நேர்மின்னோட்டம் கொண்ட துகள்களால் ஆனவை. இப்போ என்ன பண்றாரு, அப்போ நேர்மின்வாய் துகளான புரோட்டானும் வந்து இதுதான்ன்றாங்க, புரோட்டான்னு சொல்றாங்க. இதை கோல்டுஸ்டீன் வந்து இப்போ கண்டுபிடிச்சிட்டாருங்க. இப்போ எலக்ட்ரானும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, புரோட்டானும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. கண்ணிற்கு புலப்படாத கதிர்கள் துத்தநாக சல்ஃபைடு பூசப்பட்ட திரையில் விழும்போது, ஸோ நோட் பண்ணிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம், துத்தநாக சல்ஃபேட், ஓகேங்களா, ஜிங்க் சல்ஃபேட் இருக்குல்ல. ஸோ இதனோட திரையில் விழும்போது கண்ணிற்கு புலப்படும் ஒளியை உமிழ்கின்றன. இப்பொருட்கள் ஒளியும் பொருட்கள் என ஒளிரும் பொருட்கள் எனப்படுகின்றன. பாருங்க, நம்ம கண்ணுக்கே தெரியாம பொருளை கூட நம்ம ஜிங்க் சல்ஃபேட் பூசப்பட்ட அந்த திரையில வச்சோம் அப்படின்னா அப்போ ஒளிரும் பொருளாக போய் அது நம்மளுக்கு நல்லா தெரியுமா. அதனால தான் என்னன்னு சொல்றாங்களா, ஒளிரும் பொருட்கள் அப்படின்னு நம்மளுக்கு சொல்றாங்க. அந்த ஜிங்க் சல்ஃபைடுன்ற வேர்டு ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ எந்த பொருள் வந்து திரையில விழுதுன்னு கேட்பாங்க, ஜிங்க் சல்ஃபைடு, ஓகேங்களா. ஸோ துத்தநாக சல்ஃபைடு. இப்போ நம்ம கேத்தோடு கதிரும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு பார்த்தோம், ஆனோடும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு பார்த்தோங்க. இப்போ கேத்தோடுக்கும் சில பண்புகள் இருந்தது இல்லையா, அதே போல் ஆனோடுக்கு என்னென்ன பண்புகள் இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. ஆனோடு கதிர்கள் நேர்கோட்டில் செல்கின்றன. எப்படி வந்து கேத்தோடு கதிர்கள் வந்து நேர்மின்வாயை நோக்கி எதிர் நேர்கோட்டில் செல்லிச்சோ அதே போல் ஆனோடு கதிர்கள் எப்படி போதான், நேர்கோட்டிலே தான் வந்து போகுது. ஆனோடு கதிர்கள் துகள்களால் ஆனவை. ஸோ ஆனோடு கதிர்களை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா எப்படி எதிர்மின்வாய் கதிர்களும் துகள்களால் ஆனவையோ அது ஒரு நிறைய இயக்காற்றல் இருக்குன்னு பார்த்தோமோ அதே போல ஆனோடு கதிர்களும் எதால் ஆக்கப்பட்டுள்ளது, நேர்மின்வாய் துகள்களால் வந்து ஆக்கப்பட்டுள்ளது. ஆனோடு கதிர்கள் மின்புலம் மற்றும் காந்தப்புலத்தால் விலக்கமடைகின்றன. அவை நேர்மின்னோட்டம் கொண்டுள்ளதால் எதிர்மின்வாயை நோக்கி விலக்கமடைகின்றன. அங்கே பார்த்தாலே அதே தாங்க, எதிர்மின்வாய் கதிர்கள் வந்து எதிர்மின்னோட்டம் பெற்றுள்ளதால காந்தப்புலத்தாலையும் மின்புலத்தாலையும் விலக்கமடையுதுன்னு பார்த்தோம். அப்போ அதே போல நேர்மின்வாய் கதிர்களுக்கு நேர்மின்வாய் மின்னோட்டம் இருக்கு இல்லைங்களா, அப்போ நேர்மின்னோட்டம் இருக்கிறதுனால கண்டிப்பாக இது ஒன்றாகும், விலக்கமடையும். எதிர்மின்வாயை நோக்கி என்ன பண்ணும், இதுவும் தன்னை விலக்கமடையுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுவும் வந்து விலக்கமடையும் பண்பு கொண்டது. ஸோ இது பாருங்க, ஏதாவது துளையிடட்ட கேத்தோடு நம்மளால் ஆராய்ச்சி பண்ணது. அதுக்கு பின்னால் என்ன ஆகுது, ஒரு சிவப்பு நிற ஒளி தோற்றத்தை வந்து இவர் கண்டுபிடிச்சிருக்காரு, ஓகேங்களா. ஸோ அதை வச்சு என்ன பண்ணுறாரு இவர், இந்த ஆனோடுன்ற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாரு. அடுத்து நேர்மின் வாய் கதிர்களின் பண்புகள் மின்னிறுக்க குழாயில் இருக்கும் வாயுவின் தன்மையை சார்ந்து அமையும். ஸோ இது பாருங்க, இது டிஃப்ரெண்ட் ஒன்று. இது ஒரு நம்ம எதிர்மின் வாய் கதிர்களுக்கு இதுக்கும் சேமாக இருக்கிறத பார்த்தோம். ஆனால் எதிர்மின் வாய் கதிர்கள் வந்து பார்த்தோன்னா அது உள்ளே வைக்கிற அந்த கேஸை பொறுத்து இருக்காதுன்னு பார்த்தோம். ஆனால் நேர்மின் வாய் கதிர்களை பொறுத்தவரையிலும் நம்ம உள்ள எந்த கேஸை யூஸ் பண்ணுறோமோ அதை சார்ந்து தான் வந்து அது அமையும். துகளின் நிறை மின்னிறுக்க குழாயில் உள்ள வாயுவின் அணு நிறைக்கு சமமாக இருக்கும். ஸோ அந்த எந்த துகளோட நிறை, நேர்மின் வாயுவோட துகளோட நிறை வந்து பார்த்தோன்னா நம்ம மின்னிறுக்க குழாயில் ஒரு கேஸை யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, எந்த கேஸால் நம்ம ஃபில் பண்ணுறோமோ அந்த கேஸோட அணு நிறைக்கு என்னவா இருக்குமா, சமமாக இருக்குமா. எந்த துகளோட நிறை, அந்த மின்னிறுக்க குழாயில் உருவாகுது இல்லையா நேர்மின் துகள், ஆனோடு துகள், அந்த ஆனோடு துகளோட நிறை நம்ம அதுக்குள்ளே யூஸ் பண்ண அந்த கேஸோட அணு நிறைக்கு என்னவா இருக்கும், சமமாக இருக்கும்.
ஹைட்ரஜன் வாயுவை மின்னிறுக்க குழாயினுள் எடுத்துக்கொள்ளும் போது பெறப்படும் நேர்மின் துகள்கள் புரோட்டான்கள் எனப்படுகின்றன. ஒரு ஹைட்ரஜன் அணுவிலிருந்து ஒரு எலக்ட்ரானை நீக்கும்போது ஒரு புரோட்டான் கிடைக்கிறது. எனவே புரோட்டான் என்பதை ஹைட்ரஜன் அயனி எனவும் அழைக்கலாம். பாருங்க, நீங்கள் ஒரு ஹைட்ரஜன் அயனிலிருந்து ஒரு எலக்ட்ரான் நீக்கிறப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்குதான்? புரோட்டான் கிடைக்குதான். அப்போ நம்ம ஹைட்ரஜனை என்னன்னு சொல்லலாம்? புரோட்டான் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ சொல்லியிருக்காங்க பாருங்க, ஹைட்ரஜன்லேருந்து ஒரு எலக்ட்ரானை நீக்கிறப்ப என்ன உருவாகுது? புரோட்டான் வந்து உருவாகுது. சரிங்க, இப்போ நம்ம எலக்ட்ரான் கண்டுபிடிப்பும் பார்த்துட்டோம், புரோட்டான் கண்டுபிடிப்பும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்து கண்டுபிடிக்க போகிறது, அடுத்து பார்க்க போகிறது நியூட்ரான் கண்டுபிடிப்பு. ஜே ஜே தாம்சன் காலத்தில் இரண்டு அடிப்படை துகள்கள் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன, புரோட்டான் மற்றும் எலக்ட்ரான். என்ன பார்த்தோம் இல்லையா? ஸோ புரோட்டான் எலக்ட்ரான் ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ யார் நியூட்ரானை வந்து அடுத்து எலக்ட்ரானை வந்து ஜே ஜே தாம்சன் வந்து கண்டுபிடிச்சிருந்தார். அடுத்து புரோட்டான் வந்து கோல்டுஸ்டீன் கண்டுபிடிச்சிருந்தார். ஓகே, 1932ஆம் ஆண்டு ஜேம்ஸ் சாட்விக் மற்றொரு அடிப்படை துகளான நியூட்ரானை கண்டுபிடித்தார். ஓகேங்களா? அணுவில் நியூட்ரான்களின் அமைவிடத்தை பற்றிய தெளிவான விளக்கத்தை ரூதர்போர்ட் தனது அணுக்கொள்கையில் குறிப்பிட்டுள்ளார். பாருங்க, நியூட்ரானை கண்டுபிடிச்சிட்டாருங்க சாட்விக். ஸோ ஜேம்ஸ் சாட்விக் தான் வந்து நியூட்ரானை கண்டுபிடிச்சிருக்காரு. எப்போ? 1932ல். ஸோ 1932ல் ஜேம்ஸ் சாட்விக் தான் வந்து நியூட்ரானை கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனால் அணுவுக்குள்ள அது உட்கருவுக்குள்ள புரோட்டான்களுக்கு இடையில இருக்குதுன்றத யார் தெளிவாக விளக்குன்றானா ரூதர்போர்ட் தான் நல்லா விளக்கியிருக்காரு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டுபிடிச்சது ஜேம்ஸ் சாட்விக். ஸோ நியூட்ரானோட அமைவிடத்தை சொன்னது யாரு? நம்ம ரூதர்போர்ட். தனது அணுக்கொள்கையில் குறிப்பிட்டுள்ளார். ரூதர்போர்ட் அணு மாதிரி பற்றி விரிவாக அதை மேல் வகுப்பில் படிக்க போகிறோம். ஓகே, இது நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நியூட்ரானின் பண்புகள். சரிங்க, இப்போ நியூட்ரான் வந்து ஜேம்ஸ் சாட்விக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டார். ஓகேங்களா? அதை பற்றி விளக்குனவர் யாருன்னு பார்த்தோம், நம்ம ரூதர்போர்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்போ அப்போ எப்படி நம்ம எலக்ட்ரானுக்கு சில பண்புகள் இருக்குது, புரோட்டானுக்கு சில பண்புகள் இருக்குன்னு பார்த்தோமோ, அதேபோல் நியூட்ரானுக்கு சில பண்புகள் இருக்குது. என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. நியூட்ரான் மின்சுமையற்ற துகள், எனவே இது மின் நடுநிலைத்தன்மை வாய்ந்தது. ஸோ நியூட்ரான் வந்து என்ன தன்மையற்ற துகளாம்? ஒரு மின்சுமையற்ற துகளுங்க. இது வந்து எந்த நேர்மின் சுமையும் கிடையாது, எதிர்மின் சுமையும் கிடையாது, இது எந்த மின்சுமையுமே கிடையாது, மின் நடுநிலைத்தன்மை வாய்ந்தது. ஓகேங்களா? அடுத்து இதன் நிறை புரோட்டானின் நிறைக்கு சமமானது. ஒரு நியூட்ரானின் நிறை 1.6 × 10⁻²৪ கிராம். அப்போ நியூட்ரானோட நிறையும் புரோட்டானோட நிறையும் எப்படி இருக்குமா? சமமாக இருக்குமா? ஏன்னா ரெண்டுமே எங்கே இருக்குது? அவர் அணுவோட உட்கருவுக்குள்ள இருக்கக்கூடியது புரோட்டானும் நியூட்ரானும். அப்போ இதனோட ரெண்டுத்தோட அணு எப்படி, அதனோட ரெண்டுத்தோட நிறையும் எப்படி இருக்கு? சமமாக தான் வந்து இருக்கு. ஓகேங்களா? இது ரெண்டும் முக்கியமான பாயிண்ட் ஞாபகம் வச்சுங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பாக்ஸுங்க. இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ எலக்ட்ரான் துகள் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு எலக்ட்ரான் அதனோட நிறை, அடுத்து அதனோட மின்சுமை. எலக்ட்ரானோட நிறை பாருங்கள் 9.1 × 10⁻²৮ கிராம். அதனோட மின்சுமை -1, ஏன்னா அது எதிர்மின் தன்மை கொண்டதுன்றதுனால -1. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், எலக்ட்ரான்னா நீங்கள் எலெக்ஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. காலைல 9 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனில் ஓட்டு வந்து என்ன ஆகும்? வேக வேகமாக போகும்.
அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நான் ஸ்லோ ஆகிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? நான் ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். அப்போ எலக்ட்ரான் ஒன்றா உங்களுக்கு எலெக்ஷன் ஞாபகம் வரணும், 9.1 தான் ஞாபகம் வரணும். 9 மணிலேருந்து 1 மணி வரலும் வேகமாக போவாங்களா? 9.1பா 10⁻²⁸. ஓகேங்களா? 10⁻²⁸ அது வந்து என்னதுங்க? -1. அடுத்து பாருங்கள் புரோட்டான். ஓகேங்களா? ஸோ புரோட்டான் 1.6 × 10⁻²⁴ கிராம். ஆனால் அதனோட மின்சுமை வந்து +1. ஏன்னா அது என்ன தன்மை கொண்டது? இது நேர்மின் தன்மை கொண்டது புரோட்டான். ஓகேங்களா? ஸோ புரோட்டானை நீங்கள் பரோட்டா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? மதியம் 1 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரலும் தான் பரோட்டா கிடைக்கும்னு ஞாபகம் வச்சுங்க. மதியம் 1 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரலும் தான் என்ன கிடைக்கும்? பரோட்டா கிடைக்கும். அப்போ 1 to 6. அப்போ 1.6 × 10⁻²⁴. ஓகேங்களா? 10⁻²⁴ கிராம். ஓகேங்களா? பாருங்கள், இது மட்டும் தான் 28, இது ரெண்டும் பாருங்கள் 24. அதை ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட மின்சுமை +1, ஏன்னா அது நம்மளுக்கு தெரியும். அடுத்து நியூட்ரான். ஸோ நியூட்ரான் வந்து பாருங்கள், இதுக்கு என்ன இல்லை? மின்சுமை இல்லை. ஆனால் எதை சார்ந்திருக்கும்? அதனோட நிறை வந்து புரோட்டானோட நிறைய சார்ந்திருக்கும். அப்போ புரோட்டானுக்கும் நியூட்ரானுக்கும் சேம் தான். ஓகேங்களா? அப்போ பரோட்டா வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புரோட்டான் ஞாபகம் வச்சுன்னா அப்படியே நியூட்ரானும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் அதனோட மின்சுமை வந்து நாங்கள் 0. ஏன்னா இது எந்த விதமான மின்சுமையே பெற்றதில்லை, மின் நடுநிலைத்தன்மை வாய்ந்தது. அதனால் அதுக்கு வந்து 0. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு ஷார்ட்கட் அப்படியே சும்மா போட்டு வச்சுங்க. கொஸ்டினில் கேட்டால் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். சரி கேஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி என்ன பார்த்தோம்? எலக்ட்ரான் பற்றி ஃபஸ்ட்டு நம்ம அடிப்படை துகள் கண்டுபிடிப்பு பார்த்தோம். அதில் முதல்ல 1878 வில்லியம் குருக் தான் வந்து முதல்ல என்ன பண்ணியிருப்பார், இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். அதனால் வந்து பார்த்தா இது குரு கதிர்கள் அல்லது கேத்தோடு கதிர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அதை பயன்படுத்தின அந்த குழாயை தான் நம்ம என்னன்னு சொன்னோம், குரு குழாய் அல்லது கேத்தோடு கதிர் குழாய் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் நேர்மின் வாயில் இணைக்கப்படுது ஆனோடனும், எதிர்மின் வாயில் இணைக்கப்படுது கேத்தோடு அப்படின்னு நம்ம அழைச்சிருந்தோம். ஓகே, அடுத்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மின்சாரம் மற்றும் காற்றின் வழியே பாயும் போது மூலக்கூறுகள் வந்து எலக்ட்ரான் வெளியேற்றப்படுதுன்னு பார்த்தோம். அதை தான் நம்ம மின்னிறக்கம் அப்படின்னு நம்ம சொன்னாங்க. அடுத்து எலக்ட்ரான் கண்டுபிடிப்பு. ஸோ எலக்ட்ரான் கண்டுபிடிச்சாங்க, அதனோட பண்புகள் என்னன்னு பார்த்தோம். நேர்கோட்டில் போவோம். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மற்றும் இயக்க ஆற்றலை பெற்றதாக இருக்கும். இது வந்து காந்தப்புலத்தால் விலக்கம் அடையும். அடுத்து இது வந்து உள்ளே இருக்கிற வாயுக்களால் மாறுபடுவது இல்லை அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து புரோட்டான் பார்த்தோம், கோல்டு ஸ்டீன் தான் கண்டுபிடிப்பார். அடுத்து கோல்டு ஸ்டீனுக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா அதனோட பண்புகள் பார்த்தோம். அடுத்து நியூட்ரான் பார்த்தோம். அடுத்து நியூட்ரானோட பண்புகள் பார்த்தோம்.
ராமச்சந்திரா கூட்டு கண்ணாடி பின்னாடி போற கோருங்க.
ஓகேங்களா? ஸோ இதனோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த வீடியோக்கான கொஸ்டின் உங்களுக்கு சொல்லணும் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வட்டப்பாதையில் இடம் கொள்ளும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை காண உதவும் வாய்ப்பாடு, அதுதாங்க உங்களுக்கான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ ஒரு வட்டப்பாதையில் இப்போ நம்ம ஒரு அணு வந்து வட்டப்பாதையில் பிரிப்பு இல்லைங்களா? முதல் வட்டப்பாதை, ரெண்டாம், அது KLMNMலாம் சொல்லுவீங்களா? அந்த மாதிரி ஒரு ஒரு வட்டப்பாதையிலும் எவ்வளோ எலக்ட்ரான்கள் வந்து நிரப்பும், அதிகபட்சமாக எவ்வளோ எலக்ட்ரான்கள் வந்து பிடிக்கும் அப்படின்றது நம்ம அந்த வாய்ப்பாடு, அது கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பாடு தான் நீங்கள் ஆன்சர் கமெண்ட்டில் சொல்லணும். ஓகேங்களா? ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you guys.